அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் பத்தாம் வகுப்பு வரலாறு பகுதியில் உள்ள மிக முக்கியமான பாடத்தில் one thirty five plus questions நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வரி வரி வினாக்கள், line by line questions தான், மிக முக்கியமானது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தாலே நீங்கள் இந்த பாடம் முழுமையாக படித்து முடித்ததற்கான திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆல்ரெடி படித்து முடிச்சவங்களாக இருந்தால் டெஸ்ட் எழுதி பாருங்கள். இல்லை முதல் முறையாக படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வீடியோவை ப்ளே பண்ணி விட்டு உங்களுக்கு ஆன்சர் தெரிகிற அளவுக்கு நீங்கள் படிங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். மிக முக்கியமான பாடம் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி போன்ற தேர்வுகளுக்கு. ஸோ நீங்கள் தேர்வுக்கு தயாராகிறவங்க இருந்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். டெய்லி போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ மேலும் உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. வாங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு பகுதியில் மிக முக்கியமான வினாக்கள், வரி வரி வினாக்கள், வாங்க பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். ஒன்றாவது வினா, தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் சங்கம் எது? சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கத்தை நிறுவியவர் யார்? ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் லக்ஷ்மி நரசு சீனிவாசர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் லக்ஷ்மி நரசு சீனிவாசர். மூன்றாவது, சித்திரவதை சட்டத்திற்கு எதிரான எதிராக சித்திரவதை ஆணையத்தை நிறுவிய சங்கம் எது? சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம். தேசியவாத பத்திரிகையிலும் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? முத்துசாமி. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு. தி ஹிந்து என்னும் பத்திரிகை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு. தி ஹிந்து என்னும் பத்திரிகை தொடங்கியவர் யார்? சுப்பிரமணியம் மற்றும் அவர்களின் நண்பர்கள். சுப்பிரமணியம் மற்றும் அவர்களின் நண்பர்கள். சுதேசமித்திரன் என்ற தமிழ் இதழை தொடங்கியவர் யார்? சுப்பிரமணியம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சுதே சுதேசமித்திரன் எனும் நாளிதழ் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சுதந்திர போராட்டத்தின் போது சென்னையில் தொடங்கிய முக்கிய பத்திரிகைகள் யாவை? Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani Deshabhimani, Vijaya, Suryodayam, India. இந் தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் துவங்கப்பட்ட தொடக்க கால அமைப்பு எது? சென்னை மகாஜன சபை. சென்னை மகாஜன சபை. சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு மே பதினாறு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு மே பதினாறு. சென்னை மகாஜன சபையை நிறுவியவர் யார்? வீரஹவாச்சாரியார் அனந்தராச்சலு டி ரங்கையா. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக பொறுப்பேற்றவர் யார்? ரங்கையா நாயுடு. ரங்கையா நாயுடு.
சென்னை மகாஜன சபையின் முதல் செயலர் யார்? அனந்தா சாரலு. அனந்தா சாரலு. தொடக்க கால தேசியவாதிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? மிதவாதிகள். மிதவாதிகள். சென்னை சேர்ந்த புகழ்பெற்ற தமிழ்நாட்டு மிதவாத தலைவர்கள் யார்? V S Srinivasa Sastri, P S Sivasamy, V Krishnasamy, T R Venkataramanar, G A Natesan, T M Madhavarao மற்றும் எஸ் சுப்பிரமணியார் சுப்பிரமணியனார். பிரம்மஞான சபை மற்றும் சென்னை மகாஜன சபை கூட்டம் எப்போது நடைபெற்றது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் எங்கு நடைபெற்றது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து பம்பாய். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து பம்பாய். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் மொத்தம் எத்தனை பேர் கலந்து கொண்டனர்? எழுபத்தி ரெண்டு பேர். பத்தில் இருபத்தி ரெண்டு பேர் சென்னை சேர்ந்தவர்கள். தனது எழுத்துக்களின் மூலமாக தேசியத்தை முன்னெடுத்த காங்கிரஸ் தொண்டர் யார்? ஜி சுப்பிரமணியம். ஜி சுப்பிரமணியம். இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கல்கத்தா. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கல்கத்தா. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கல்கத்தா தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு சென்னை ஆயிரம் விளக்கு பகுதி அல்லது மக்கீஸ் தோட்டம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்? பக்ருதீன் தியாப்ஜி. பக்ருதீன் தியாப்ஜி. வங்கப் பிரிவினை ஏற்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. தமிழ்நாட்டு மக்களின் நாட்டுப்பற்று உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் யாருடைய பாடல்கள் மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன? சுப்பிரமணிய பாரதி. சுப்பிரமணிய பாரதி. வ உ சிதம்பரனார் தொடங்கிய கப்பல் நிறுவனம் எது? சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம். சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம். வ உ சிதம்பரனாரின் கப்பல் பெயர் எது? யாது? காளியா மற்றும் லாவோ. சுதேசி கப்பல் நிறுவனம் எந்த இரு நகரங்களுக்கு இடையேயான போக்குவரத்தை மேற்கொண்டது? தூத்துக்குடி மற்றும் கொழும்பு. தூத்துக்குடி மற்றும் கொழும்பு. திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் நூற்பாலை தொழிலாளர்களை அணி திரட்டுவதில் முக்கிய பங்காற்றியவர் யார்? உ வே வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார் மற்றும் சுப்பிரமணிய சிவா. சுப்பிரமணிய சிவா. கோரல் நூற்பாலை வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தலைமையேற்றவர் யார்? வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார். சிறையில் செக்கிழுத்த செம்மல் என்று போற்றப்பட்டவர் யார்? சிதம்பரனார். சிதம்பரனார். சுதேசி இயக்கத்தின் சிறை தடை தண்டனையை தவிர்க்க பாரதியார் சென்ற இடம் எது? பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி. பாரதியாரை தொடர்ந்து பாண்டிச்சேரிக்கு இடம்பெயர்ந்தவர்கள் யார்? அரவிந்த் கோஷ், பி வி சுப்பிரமணியனார். சுதேசி இயக்கத்தின் போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த தேசியவாதிகள் பலருக்கு புரட்சிகர நடவடிக்கைக்கான பயிற்சி எங்கிருந்து பெறப்பட்டது? லண்டன் இந்தியா ஹவுஸ் மற்றும் பாரிஸ். லண்டன் இந்தியா ஹவுஸ் மற்றும் பாரிஸ்.
சுதேசி இயக்க புரட்சிகர பயிற்சி பெற்றவர்கள் முக்கியமானவர் யார்? M P D Acharya, V V Subramanianar மற்றும் டி எஸ் எஸ் ராஜன். சுதேசி இயக்கத்தின் போது பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்த செய்தித்தாள்கள் யாவை? இந்தியா, விஜயா, சூரியோதயம். பாரத மாதா சங்கம் நிறுவியவர் யார்? நீலகண்ட பிரம்மச்சாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியராக இருந்த ராபர்ட் டபிள்யூ டி இ ஆஷ் என்பவனை சுட்டுக் கொன்றவர் யார்? மாவீரன் வாஞ்சிநாதன். மாவீரன் வாஞ்சிநாதன். மாவீரன் வாஞ்சிநாதன் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஷ் என்பவனை சுட்டுக் கொன்ற இடம் மணியாச்சி ரயில் நிலையம். மணியாச்சி ரயில் நிலையம். தன் ஆட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறு. அன்னி பெசன்ட் அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அன்னி பெசன்ட் அம்மையார் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அயர்லாந்து. அயர்லாந்து. ஆங்கில அரசிடம் தன்னாட்சி கோரிய இந்தியர்கள் யாவர்? அருண்டல், பி பி வாடியா மற்றும் சி பி ராமசாமி. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திர சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டி சிறந்தது என்று கூறிய புரட்சிகர சிந்தனையாளர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார் தொடங்கிய செய்தித்தாள் இது? நியூ இந்தியா மற்றும் காமன்வெல். நியூ இந்தியா மற்றும் காமன்வெல். இந்தியா ஒரு தேசம் என புத்தகத்தை எழுதியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்று துயருற்று என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். பத்திரிகை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. சுயாட்சி குறித்த துண்டு பிரசுரங்களை வெளியிட்டவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார் அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர். இவர் இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் ஆவார். சரோஜினி நாயுடு அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் இந்திய பெண் தலைவர் ஆவார். தொழிற்சங்கம் அமைத்த தன்னாட்சி அமைப்பை சேர்ந்த அமை உறுப்பினர் யார்? B P Wadia. பெரும் எண்ணிக்கையில் மாணவர்களை சேர்த்து அவர்களை சாரணர் இயக்க குழுக்களாகவும் தொண்டர்கள் குழுவாகவும் மாற்றியமைத்த இயக்கம் இது? தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சி இயக்கம். சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனி பனிரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. சென்னை திராவிடர் கழகத்தின் முதல் செயலர் யார்? சி நடேசனார். சி நடேசனார். பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் சங்கம் தங்கும் விடுதியை நிறுவியவர் யார்? சி நடேசனார். சி நடேசனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. விக்டோரியா அரங்கு.
தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தை நிறுவியவர் யார்? Thyagarayar, T M Nair, C Natesanar. தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தின் ஆங்கில பத்திரிகை யாது? ஜஸ்டிஸ். ஜஸ்டிஸ். தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் வெளியிட்ட தமிழ் பத்திரிகை யாது? திராவிடன். திராவிடன். தென்னிந்திய நல உரிமை சங்கம் வெளியிட்ட தெலுங்கு பத்திரிகை யாது? ஆந்திர பிரகாசிகா. ஆந்திர பிரகாசிகா. தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? நீதி கட்சி. நீதி கட்சி. பாராளுமன்ற அரசியல் சீர்திருத்தங்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டவர் யார்? மாண்டேகு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. பிராமணர் அல்லாத அல்லாதோருக்கு தேர்தலில் இட ஒதுக்கீடு வழங்கிய சட்டம் எது? மாண்டேகு செம்போஸ்டு செம்போர்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் நீதி கட்சி எத்தனை இடங்களை கைப்பற்றியது? தொண்ணூற்றி எட்டு இடங்களில் அறுபத்தி மூன்று இடங்கள். தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் யார்? ஏ சுப்புராயலு. ஏ சுப்புராயலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? பனகல் அரசர். பனகல் அரசர். பணியாளர் தேர்வுக்குழு நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. பொது பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இந்து சமய அறநிலையச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. சென்னை அரசு தொழில் உதவிச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. புரட்சி குற்றச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ரவுலட் சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ரவுலட் சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் என்று அழைத்தவர் யார்? காந்தியடிகள். காந்தியடிகள். சென்னை சத்தியாகிரக சபை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? George Joseph. George Joseph. தமிழ்நாட்டில் குற்றப்பரம்பரை சமூகங்களின் பாதுகாவலராக விளங்கியவர் யார்? George Joseph. ரோசாப்புத்துறை என்ற மதுரை மக்களால் அழைக்கப்பட்டவர் யார்? George Joseph. Madurai தொழிலாளர்கள் சங்கத்தை நிறுவியவர் யார்? George Joseph. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமான கொடூரன் யார்? General Dyer. General Dyer. துருக்கியின் கலீபா பகுதியை மீட்பதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் எது? கிலாபத் இயக்கம். கிலாபத் இயக்கம். கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்ட தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழு. யாருடைய தலைமையில் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்டது? மௌலானா சௌகத் அலி தலைமையில்.
கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகள் முக்கிய மையமாக திகழ்ந்த இடம் வாணியம்பாடி. வாணியம்பாடி. முஸ்லீம் லீக்கின் சென்னை கிளை கிளையை நிறுவியவர் யார்? யாஹூ ஹான். யாஹூ ஹாசன். தமிழ்நாட்டில் வரிகொடா இயக்கம் தீவிரமாக நடைபெற்ற இடம் தஞ்சாவூர். வெல்ஸ் வெல்ஸ் இளவரசரின் வருகை புறக்கணிக்கப்பட்ட நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பத்தொன்பது. சௌரி சௌரா சம்பவம் நிகழ்ந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் ஐந்து. சேரன்மாதேவி குருகுல பள்ளியை நிறுவியவர் யார்? We we Subramanianar. We we Subramanianar. சுவராஜ்ய கட்சியை உருவாக்கியவர் யார்? சித்ராஞ்சன் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு. தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியின் தலைமையை ஏற்றவர் தலைமையேற்றவர் யார்? எஸ் சீனிவாசனார் மற்றும் சத்தியமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் முதலமைச்சராக பதவியேற்றவர் சுயேட்சை வேட்பாளர் சுப்பராயன். சுப்பராயன். நீல் சிலை அகற்றும் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. நீல் சிலை அகற்றும் போராட்டத்திற்கு தலைமையேற்றவர் யார்? திருநெல்வேலியை சேர்ந்த எஸ் என் சோமையாஜுலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு யாருடைய தலைமையில் ஆட்சி அமைத்தது? ராஜாஜி. ராஜாஜி. இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டது? Sir John Simon. இந்தியாவில் சைமன் குழு வருகை எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமையேற்றவர் யார்? S Sathyamurthy. S Sathyamurthy. Simon குழு சென்னைக்கு வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? சென்னை. லாகூர் காங்கிரஸ் மாநாடு எப்போது நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூர் காங்கிரஸ் மாநாட்டின் முக்கியத்துவம் யாது? பூர்ண சுயராஜ்யம். பூர்ண சுவராஜ்யம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி எங்கு தேசிய கொடியேற்றப்பட்டது? ராவி நதிக்கரையில் ஜவஹர்லால் நேரு அவர்களால். தண்டி யாத்திரை அல்லது சட்டமறுப்பு இயக்கம் அல்லது உப்பு சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட தினம் இது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டு. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யார்? ராஜாஜி. திருச்சி முதல் வேதாரண்யம் வரை. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூன்று முதல் ஏப்ரல் இருபத்தெட்டு வரை. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது பாடப்பட்ட பாடல் எது? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடலை பாடியவர் யார்? ராமக்கல் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். தமிழ்நாட்டில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட முக்கிய தலைவர்கள் யார்? டி எஸ் எஸ் ராஜன், திருமதி ருக்மணி லட்சுமிபதி, சர்தார் வேதாரண்யம் வேதரத்னம், சி ராம சாமிநாத நாதர் மற்றும் கே சந்தானம். ராஜாஜி தலைமையில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் கல கலந்து கொண்ட உப்பு சட்டத்தை மீறியவர்கள் எத்தனை பேர்? பன்னிரெண்டு பேர்.
உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது சென்னையில் உதயவான் உதயவனம் அருகே முகாம் அமைத்து போராடியவர்கள் யார்? டி பிரகாசம், கே நாகேச நாகேஸ்வரராவ். உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? திருமதி ருக்மணி லட்சுமிபதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் புனித ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றியவர் யார்? ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் அவர்கள். கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? Tiruppur Kumaran, O K S R Kumaraswamy. Tiruppur Kumaran வீரமரணம் அடைந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்று. மாநில சுயாட்சிக்கு வழிவகுத்த சட்டம் எது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஆட்சி புரிந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. தமிழ்நாட்டில் முதல் காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் யார்? ராஜாஜி. தமிழ்நாட்டில் முதன் முதலாக மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்ட இடது இடம் சேலம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக முதல் மதுவிலக்கை அமல்படுத்தியவர் யார்? ராஜாஜி. தமிழ்நாட்டில் விற்பனை வரியை அறிமுகம் செய்தவர் ராஜாஜி. ஜமீன்தாரர்களின் பகு பகுதிகளைச் சேர்ந்த குத்தகைக்காரர்களின் நிலை குறித்து விசாரணை செய்ய விசாரணை குழு அமைக்க முயற்சி மேற்கொண்டவர் டி பிரகாசம். கிராமப்புற குத்தகைக்காரர்களின் கடன் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட வாரியம் கடன் சமரச வாரியம். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் நுழைவு போராட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நுழைவு போராட்டம் யாரால் திட்ட திட்டமிடப்பட்டது? மதுரை அரிஜன சேவா சங்கத்தின் தலைவர் வைத்தியநாதர் மற்றும் செயலர் கோபால் சுவாமி. கோவில் நுழைவு அங்கீகார இழப்பீட்டுச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. முதல் இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? ஈவேரா தலைமையில் சேலம். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது சிறையில் மரணமடைந்தவர் போராட்டக்காரர்கள் யார்? தாளமுத்து மற்றும் நடராஜன். வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டு. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காந்தியடிகள் பயன்படுத்திய புகழ்பெற்ற வாசகம் எது? செய் அல்லது செத்துமடி. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடன் இராணுவம் மோ மோதியவர்கள் யார்? மதுரை காங்கிரஸ் தொண்டர்கள். சென்னை மகா மகாஜன சபையின் முதல் தலைவர் யார்? பி ரங்கையா நாயுடு. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு எங்கு நடைபெற்றது? சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயில் ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டி சிறந்தது என்று கூறியவர் அன்னை பெசன்ட் அம்மையார். கீழ்காண்பனவற்றில் அவற்றில் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் அதிகாரப்பூர்வமான ஆங்கில செய்தித்தாள் ஜஸ்டிஸ். கீழ்காண்ப கீழ்காண்பவர்கள் சுயராஜ்யவாதி யார்? எஸ் சத்தியமூர்த்தி. சென்னைக்கு அருகே உள்ள உதயன வனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர்கள் டி பிரகாசம். இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கு நடைபெற்றது? சேலம். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரஸ் தொண்டர்களின் மோதல் நடைபெற்ற இடம் மதுரை.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.